தெய்வத்துக்கு எப்பொழுதுமே நம்ம ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த கம்ஃபர்ட் இருந்தால் தான் வீட்டில் நம்ம ரொம்ப நேரம் பேச முடியும், அந்த மனிதர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேச முடியும். அதே கம்ஃபர்ட்டை நம்ம வந்து தெய்வத்துக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தங்கிடுவாங்க. இதுதான் சில பேர் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணம் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வரும், ஆனால் தங்காது. கோமதி சக்கரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மகாலட்சுமிக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஒரு சக்கரம். அதுலேருந்து வைப்ரேஷன் வரும் பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பொழுதுமே எண்ணம் மேலோங்கியே இருக்கும், சக்தி மேலோங்கியே இருக்கும், பிரணவம் அங்கே விளையாடும் தாண்டவமாக இருக்கும். பிரணவம்னா சாதாரண விஷயம் கிடையாது. பிரணவ சொஸ்திரம், பிரணவ ஆக்ராசனம் வீட்டில் இருந்துச்சுன்னா லட்சுமி கடாட்சம் தானாக வந்து நிலையாக நிலைத்து நிற்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, ஆன்மீக சிந்தனையோடு மகாலட்சுமி அம்சம். அதாவது இன்னைக்கு ஒருத்தவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமிக்காக எத்தனை பேர் தவம் இருக்காங்க, எத்தனை பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் விட்டு விட்டு இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த தெய்வங்கள் வீட்டுக்கு வருவதில்லை, வந்தாலும் நிற்பதில்லை. இந்த கம்ஃபர்ட், தெய்வத்துக்கு எப்பொழுதுமே நம்ம ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த கம்ஃபர்ட் இருந்தால் தான் வீட்டில் நம்ம ரொம்ப நேரம் பேச முடியும், அந்த மனிதர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேச முடியும். அதே கம்ஃபர்ட்டை நம்ம வந்து தெய்வத்துக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தங்கிடுவாங்க. இதுதான் சில பேர் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணம் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வரும், ஆனால் தங்காது. ஸோ மகாலட்சுமி அம்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பணம் மட்டும் கிடையாது, பொன், பொருள், மனம், மக்கள் சேர்க்கை, ஃப்ரெண்ட்ஷிப்பு, பல விஷயத்தில் அது இப்படி வரும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் உயர்ந்து வளர்ந்து நிற்கிறான்னு கேட்டிங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிற சப்போர்ட், மனிதர்கள் நல்ல மனிதர்களாக இருக்கணும். பொன் பொருள் அப்படியே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பேலன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆக செலவு என்பது இருக்கணும், அது சுப செலவாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? வீட்டில் மகாலட்சுமி சுதந்திரமாக, சந்தோஷமாக, அற்புதமாக இருந்தால் இது அத்தனையுமே நடக்கும். இதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு நெகட்டிவிட்டினால, ஏதோ ஒரு நம்மளுடைய கவனக்குறைவுனால, ஏதோ ஒரு பிரச்சனையில் நமக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்கம்ஃபர்ட்டில் அந்த தெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று வந்து தடுங்கி தடுங்கி ஏதாவது எடுத்து வைப்போம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா விருத்தி ஒன்று இருக்காது. நடக்கும், பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கும், வாய்க்கும் வயிறுக்கும் சரியாக இருக்குமே வந்து ஒரு சேமிப்பு இருக்காது. இல்லைனா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஹைப்பில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராஃப் டவுனில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருட்டான ஒரு அறைக்குள்ளே வந்து நின்றுட்டுருப்போம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்ச குறைபாடு. அவங்களுடைய அருளும் அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ என்ன விஷயத்தில் செய்தால் அப்படின்னு நிறைய விஷயம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பரிகாரங்கள், சங்கல்பங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியங்கள் வச்சு நம்ம வந்து பொண்ணும் பொருளும் வச்சு பெரிய அபிஷேகம் பண்ணாலும் அவங்களுக்கு பிடிச்ச ஒன்று இருக்கும், அதான் வைப்ரேஷன். அதான் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நம்ம அழகாக 2-3 ஐட்டம் வச்சு ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ஒன்று பூஜைகரமாக, நம்ம இதுக்கு நாள் கணக்கெலாம் கிடையாது, எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருளாக அது இருக்கும்.
இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், மாற்றிக்கிட்டே இருக்கணும். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், மகாலட்சுமி வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்கி விடுவாள். அவங்களுக்கு பிடிச்சது என்ன? வாசனை. ரொம்ப முக்கியமானது மல்லிகைப்பூ. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா எப்போல்லாம் கிடைக்குதோ மல்லிகைப்பூ வந்து நம்ம அந்த பூஜை ரூமில் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கணும். சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி மல்லிகைப்பூ பயங்கரமான காஸ்ட்லியாக தான் இருக்குது. Because அது மருந்தாகவும் பயன்படுது, மருத்துவமாகவும் பயன்படுது. இப்போ தான் எல்லாத்துக்கும் அதோட அருமையே புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மல்லிகைப்பூ அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா வகையான அம்சங்களையும் வீட்டிற்கு இழுத்து வரக்கூடிய சக்தி மல்லிகைப்பூக்கு உண்டு. ஸோ இதனால தான் அந்த காலத்தில் நிறைய மல்லிகைப்பூ தெய்வங்களுக்கு படைச்சாங்க. நிறைய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ மல்லிகைப்பூ எப்பொழுதுமே வாங்கி வச்சுருக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ அதே மாதிரி இப்போ செய்யக்கூடிய இந்த சங்கல்பம் மிகவும் சூப்பரானது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் டெய்லி செய்யலாம், இல்லாட்டா வாரத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம அலங்கரிக்கலாம். ஒரு தட்டு பச்சரிசி தேவைப்படுது. தட்டு பச்சரிசி சீரகம். அந்த பச்சரிசியோட சீரகத்தை மிக்ஸ் பண்ணிடணும். அப்படியே அந்த சீரகத்தை சேர் பண்ணிட்டு நடுவில் நம்ம வைக்க வேண்டியதான் கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரத்தை எப்படி வைக்கலாம்? நம்ம ஒரு சின்ன ஒரு பவுல், இந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோமதி சக்கரம் உங்களுக்கு கிடைக்கிறத வச்சுக்கலாம். இல்லைன்னா 6 வைக்கலாம், இல்லைன்னா 11 வைக்கலாம். சைஸ் முக்கியம் கிடையாது. 6, 11 இல்லைன்னா 1 கூட வைக்கலாம். ஸோ இந்த கணக்கில் அந்த தண்ணியில் போட்டு வச்சுடுங்க போதும். அதில் நீங்கள் தாமரைப்பூ ஒன்று எடுத்து வச்சுருங்க. தாமரைப்பூ கிடைக்கல, வெறும் சங்கு மட்டும் இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு தாமரைப்பூ வந்து வெள்ளை கிடைச்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து சிவப்பு தாமரை கிடைச்சாலும் சரி, இல்லை இன்றைக்கி கிடைக்கல அப்படின்னாலும் சும்மா கூட விட்டலாம். தண்ணிக்குள்ளே நம்ம அந்த சங்கு உள்ளே கிடக்கணும். அதாவது கோமதி சக்கரம். கோமதி சக்கரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மகாலட்சுமிக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஒரு சக்கரம். அதுலேருந்து வைப்ரேஷன் வரும் பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி ஒரு வீணையின் நாதம் எல்லாரையும் கட்டி போடுமோ, எப்படி ஒரு ஃப்ளூட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்குமோ. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சில மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிடிக்காது, சிலது பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ளூட். இந்த ஃப்ளூட் இசைக்கு வந்து பார்த்திங்கன்னா மயங்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஃப்ளூட் இசை கிடைச்சுன்னா அப்படியே உட்காந்து அமைதியாகுவாங்க. அதேமாதிரி வீணைக்கும் எல்லாம் இந்த வீணை ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா உயிர்கருவி அப்படியே ஆட்டி அசைக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு உண்டு. லயம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அதே மாதிரி தான் இந்த கோமதி சக்கரத்துலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன், அதுலேருந்து வரக்கூடிய நூலிலை எனர்ஜி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமிக்கு பிடிக்கும். ஸோ நல்ல படிப்பு திறனையும் கொடுக்கும், சரஸ்வதி கடாட்சமும் இருக்கும், மகாலட்சுமி அம்சமும் இருக்கும், உங்கள் குபேர வஸ்துவும் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த அமைப்பு. அப்போது சின்ன பிளேட்டில் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய சீரகமும் பச்சரிசியும் அப்படியே அழகாக கொட்டிட்டு நடுவில் ஒரு பவுலில் ஒரு தண்ணி, அதில் இந்த கோமதி சக்கரம் போட்டுக்கிறீங்க. அதில் மேலே தாமரை கிடச்சிட்டுன்னா சூப்பர், அது ஒரு டிஷாண்டனா மாதிரி சக்தியை இழுத்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ தண்ணியை எப்போ பக்கம் 3 நாளுக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அந்த தண்ணியை வீட்டில் இருக்கவங்களுக்கு தெளிக்கலாம். கார் நம்ம போகிறதுக்கு முன்னாடி காரை சுற்றி தெளிக்கலாம். பைக்கு போகிறாங்களே வெளியே போகும்போது தெளித்து விட்டு அனுப்பலாம். ஆக மிகப்பெரிய ஒரு ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அம்ச கலசமாகவும் விளங்கும். அம்சம்னால என்ன, எல்லாமே வந்து நல்ல தரமாக இருக்க வேண்டும், நல்ல விருப்பமாக இருக்கணும். நம்மளோட விருப்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பாசிட்டிவாக மாற்றணும். ஈவந்தோ அவங்க வந்து நெகட்டிவாக இருந்தாலும், ஈவந்தோ அந்த நாள் வந்து நெகட்டிவாக இருந்தாலும் நமக்கு பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் கோமதி சக்கரம். அந்த கோமதி சக்கரத்தை நம்ம வந்து நம்ம சொன்ன கணக்கில் அழகாக நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிருந்தாலே போதும். இது அவசியம் தண்ணியில் இருக்கணுமா இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுசாக கூட போட்டு வைக்கலாம். தண்ணியில் இருந்தால் அதீத சக்தி, தாமரை இருந்தால் அதீத சக்தி. இதுக்காக நான் என்னால் தாமரை வாங்க முடியல இன்னைக்கு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வெறும் கோமதி சக்கரம் இருந்தாலே போதும். கோமதி சக்கரத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பிச்சு ஒரு சுழற்சியை பார்த்தீங்கன்னா அப்படி மேலே இருக்கும். எப்பொழுதுமே எண்ணம் மேலோங்கியே இருக்கும், சக்தி மேலோங்கியே இருக்கும், பிரணவம் அங்கே விளையாடும் தாண்டவமாக இருக்கும். பிரணவம்னா சாதாரண விஷயம் கிடையாது. பிரணவ சோஸ்திரம், பிரணவ ஆக்ராசனம் வீட்டில் இருந்துச்சுன்னா லட்சுமி கடாட்சம் தானாக வந்து நிலையாக நிலைத்து நிற்கும். அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகம், ஆழம், ஆழந்திரம், சுதந்திரம். இந்த சுதந்திரமாக ஒருத்தவங்க இருந்தாங்கனாக்கா நம்ம கட்டி போட்ட மாரி வைக்காம ஒரு ரூமில் அடைச்சி வச்சுக்காம ஃப்ரீயாக விட்டா எப்படி மனசு குதலிக்கும், அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கு நம்ம கம்ஃபர்ட் கொடுக்கணும். பூ எந்த பூ வேணால் வைங்க, மல்லிகைப்பூ அவசியம். 1 2 இருந்தாலும் சரி, அந்த மல்லிகைப்பூ ஒன்று சேர்ந்துச்சுன்னா இந்த லட்சுமி கடாட்சம் அப்படி நல்லா இருக்கும். அதனால தான் இது அற்புதமான ஒன்று. இந்த தாமரை வந்து நமக்கு பவுலில் வரைக்கும் வைக்கலாம். உங்கள் வீட்டில் சங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வலம்புரியாக இருக்கலாம், இடம்புரிகளாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கட்டும். நான் சொன்னேன் இந்த பச்சரிசி சீரகத்தோடு சேர்த்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு பவுல் சொன்னேன்ல, அந்த பவுலுக்குள்ளே நீங்கள் சங்கும் வைக்கலாம். என்கிட்ட வீட்டில் சங்கு இருக்குது அப்படின்னா இந்த சங்கில் தண்ணி வச்சுட்டு அதில் நீங்கள் கோமதி சக்கரத்தையும் உள்ளே போடுங்க, இன்னும் சூப்பர் டூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பவுல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக சங்கு எனக்கு பெருசாக இருந்துச்சுன்னு தெரிஞ்சிங்கன்னா அதுலேயும் வைக்கலாம். சங்கு வைக்கும் பொழுது நீங்கள் இந்த டைரெக்ஷனில் இருக்கணுமா அந்த டைரெக்ஷனில் இருக்கணுமா நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எந்த டைரெக்ஷனில் இருந்தாலும் 360 டிகிரியில் எனர்ஜி அது எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். கோமதி சக்கரத்தோடைய ஏற்கனவே சங்கே மிகப்பெரிய ஒரு சக்தி. இல்லை கோமதி சங்கு இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 days 4 days கழிச்சு இந்த பச்சரிசியை காக்கா குருவிகளுக்கு தானமாக போடுங்க. பச்சரிசியும் ஜீரகமும் கலந்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் ரோட்டில் போட்டுறாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிற உண்டு, நம்ம parigaram பண்ணுறது பட்சத்தில் ரோட்டில் போட்டிங்கன்னா அதை சாப்பிட வர காக்கா குருவிகள் அடிபட்டு செத்துடக்கூடாது, எறும்புகள் அடிபட்டு செத்துடக்கூடாது. ஸோ அதனால் காடு கரை இது மாதிரி உங்களுக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்டுகிட்டே வாங்க. இப்படி பண்ண பண்ண நம்ம தானம் செய்த மாதிரியும் இருக்கும், காக்கா குருவிகளுக்கு உணவளித்ததாக இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நம்ம வந்து இதை பண்ணுறதுனால ஆகாகும்னு பெருசாக விளட்டினாலும் படிப்படியாக படிப்படியாக நம்மளுடைய தரித்திரம் நீங்கி சரித்திரம் படைக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய, உங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனையுமே செய்யக்கூடிய ஒரு சக்தி கடாட்சமாக, லட்சுமி கடாட்சமாக, அம்சமாக, அம்ச கலசமாக நம்ம வீட்டில் ஒரு எனர்ஜி பூக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மரமாகி அது வீட்டில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சிறிய பரிகாரங்கள் தான், ஆனால் பலமாக வளமாக இருக்கும். நம்மளோட உழைப்பு சரியாக இருந்தால் அதோடைய தன்மைகள் நம்மளுடைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அந்த தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பரிகாரங்கள் எல்லாம். இந்த பரிகாரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரோட்டை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி, நம்ம போகிற இடத்துல பள்ளமேடுகளை சரி செய்கிற மாதிரி போய்க்கிட்டே இருக்கலாம். தடைகள் இருந்தால் பரிகாரங்கள் மட்டுமே நமக்கு மிகப்பெரிய ஒரு கைடன்ஸாக இருக்கும். இதைத்தான் முன்னோர்களும் பெரியவர்களும் அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ பரிகாரத்தோடு சேர்த்து உங்களோட உழைப்பு, உங்களுடைய எண்ணம் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி நிற்கிற மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறும். நீங்கள் அடுத்தவங்க இருக்கக்கூடிய மைனஸ் ஆனாருக்கெல்லாம் ப்ளஸ்ஸாக மாறி உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு வெளிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சக்தி வட்டமாக இருக்கும், உங்களுடைய வெற்றி கொண்டாட்டமாக இருக்கும். இதுதான் அந்த பரிகாரத்தோடைய மிகப்பெரிய ஒரு தாத்ரீகம். சரி, நல்ல விஷயங்களை பெரியவர்கள் எப்பொழுதுமே நல்ல விஷயமாவே கொடுத்துருக்காங்க. இது நிறைய பேருக்கு போய் சேர்ந்தால் நல்லதாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.